Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருமே வந்து ஆதார் கார்டு வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த ஆதார் கார்டில் எத்தனை வகை இருக்குது அப்படின்னு வந்து மேக்ஸிமம் பேருக்கு தெரியாது. அதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்தியாவின் தனிப்பட்ட அடையாள ஆணையம் மக்களின் சௌகரியத்தை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு வடிவத்திலான ஆதாரை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த வகையில் இந்த UIDAI, அதாவது ஆதார் வெப்சைட்டில் குழந்தைகள் உட்பட ஒவ்வொரு இந்தியரும் ஆதார் பெறுவதற்கு விண்ணப்பிக்கும் தகுதியை வந்து பெறுகிறாங்க. இந்த 12 இலக்க தனித்துவமான அடையாள எண்ணை பெறுவதற்கு ஒருவர் யுதையில், அதாவது இந்த UIDAIல உள்ள வெரிஃபிகேஷன் தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும். அப்படி அவங்க செஞ்ச பிறகு பேங்கிங், மொபைல் ஃபோன் கனெக்ஷன்கள் மற்றும் பிற அரசு மற்றும் அரசு சாரா சேவைகள் போன்றவற்றை பெறுவதற்கு ஆதார் கார்டை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த ஆதாரை பொறுத்தவரை எல்லா வகையான ஆதாரும் ஒரே மாதிரியாக செல்லுபடியாகும் தன்மை கொண்டது. இதில் முதலானது வந்து ஆதார் லெட்டர். இது லெட்டர் வடிவில் ஒரு பேப்பரில் பிரிண்ட் செய்யப்பட்டு லேமினேஷன் செய்து வழங்கப்படுது. இதில் செக்யூர் செய்யப்பட்ட QR கோடுடன் கூடிய தேதியுடன் அச்சிடப்பட்டு வழங்கப்படும். புதிதாக ஆதாருக்கு விண்ணப்பிப்பவர்கள் வந்து அல்லது பயோமெட்ரிக் மற்றும் இருப்பிடம் சார்ந்த அப்டேட் போன்றவற்றிற்கு ஆதார் லெட்டர் வழக்கமான இமெயில் மூலமாக அனுப்பப்படுவதும், ஆதார் லெட்டரை தொலைத்து விட்டாலோ அல்லது அது சேதமடைந்தாலோ ஆதார் வெப்சைட்டில் 50 ரூபாய் செலுத்தி ஆன்லைனில் ஆதார் PVC card பெற்றுக்கொள்ளலாம். இது இந்திய போஸ்ட் சேவை மூலம் ஆதார் டேட்டா பேஸில் பட்டியலிடப்பட்டுள்ள குறிப்பிட்ட அந்த நபரின் இருப்பிடத்திற்கு டெலிவரி செய்யப்படும். இதுக்கு அப்புறம் இ ஆதார் அப்படின்னு சொல்கிற ஒரு வகை இருக்குது. இ ஆதார் என்பது இந்த ஆதாரால் டிஜிட்டல் முறையில் வெரிஃபை செய்யப்பட்ட ஆதாரின் எலக்ட்ரானிக் வெர்ஷன் தான் இது. இதிலும் பாதுகாக்கப்பட்ட QR code offline வெரிஃபிகேஷனுக்காக தேதியுடன் குறிப்பிட்டிருக்கும். இது டவுன்லோட் தேதி மற்றும் பாஸ்வேர்டு மூலமாக பாதுகாக்கப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணை பயன்படுத்தி இந்த UIDAI அதிகாரப்பூர்வ வெப்சைட்டில் இ ஆதார் அல்லது மாஸ்க்டு ஆதாரை வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு முறை ஆதார் என்ரோல்மெண்ட் அல்லது அப்டேட் செய்யும்போது இ ஆதார் ஆட்டோமேட்டிக்காக ஜெனரேட் ஆகிடும். இ ஆதாரை இலவசமாக டவுன்லோட் செஞ்சு கொள்ளலாம். இதுக்கப்புறம் எம் ஆதார். எம் ஆதார் என்பது பார்த்திங்கன்னா இந்த ஆதார் உருவாக்கியுள்ள அதிகாரப்பூர்வ மொபைல் அப்ளிகேஷன் ஆகும். இதனை ஒருவர் தங்களோட மொபைலில் வைத்துக்கொள்ளலாம். M Aadhaar application Google Play Store அல்லது iOSல டவுன்லோட் செய்வதற்கு கிடைக்கும். இந்த uidaiயில் பதிவு செய்யப்பட்டுள்ளபடி ஆதார் நம்பர், இருப்பிட தகவல் மற்றும் புகைப்படம் போன்றவற்றை ஆதார் கார்டு ஹோல்டர்கள் எல்லா இடங்களுக்கும் ஃபோன் மூலமாகவே எடுத்து செல்வதற்கு இதுவும் வந்து உதவு. எம் ஆதார் இ ஆதாரை போலவே ஒவ்வொரு என்ரோல்மெண்ட் அல்லது அப்டேஷன் போதும் ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிரும். இதனையும் இலவசமாக டவுன்லோட் செஞ்சுக்கலாம். ஆதார் PVC card பார்த்தீங்க அப்படின்னா இந்த UIDAI அறிமுகப்படுத்தியுள்ள சமீபத்திய ஆதார் வெர்ஷன் வந்து ஆதார் PVC card. PVC சார்ந்த ஆதார் கார்டு டிஜிட்டல் முறையாக கையெழுத்திடப்பட்டுள்ளது. இதில் ஆதார் ஹோல்டரின் புகைப்படம் மற்றும் இருப்பிட தகவல் போன்றவற்றை இருக்கும். இதை அந்த நம்பர், ஆதார் நம்பர், விர்ச்சுவல் ID அல்லது என்ரோல்மெண்ட் ஐடி போன்றவற்றை பயன்படுத்தி 50 ரூபாய் கட்டணத்தில் நம்ம இதையும் பயன்படுத்திக்கலாம். இதுதான் வந்து ஆதாரில் இருக்க வகைகள். வந்து நீங்கள் ஆதாரோட பிவிசி கார்டு வேணும் அப்படின்னா ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் வந்து பிவிசி கார்டும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு 50 ரூபா வந்து கட்டணமாக வந்து வசூலிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.